வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதிரடியாக விளையாடிய ரோஹித் சர்மாவிற்கு முதல்ல கிளாப் பண்ணிடலாம். நேற்று நன்ற நடந்த இந்தியா ஆஸ்திரேலியாவிற்கு இடையே நடந்த கிரிக்கெட் போட்டியை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். டாஸில் வின் பண்ண ஆஸ்திரேலியா பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. நூற்றி ஐம்பது ரன்னுக்குள்ளே கட்டுப்படுத்திடலாம்னு நினச்சி பவுலிங் சூஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அவங்க நினச்ச மாதிரியே துவக்க ஆட்டக்காரரான விராட் கோலி ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆனவுடனே ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயந்து தான் போயிருப்பாங்க. நான் இருக்கும் வரை யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிற மாதிரி ரோஹித் சர்மா சூப்பராக பேட்டிங் பண்ணி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். ஒரு கேப்டனாக எந்த இடத்துலையும் பதட்டம் இல்லாமல் சிக்ஸு ஃபோருன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தார். ரோஹித் சர்மா ஆடிக்கிட்டு இருக்கும்போது மழை குறுக்கிட்டது. யார் குறுக்கிட்டாலும் என் ஆட்டத்தை நான் நிறுத்த மாட்டேன்னு மழை நின்ற பிறகும் அவருடைய அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்து ஆடிக்கிட்டு இருந்தார். நாற்பத்தி ஒரு பந்துகளில் தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். ஏழு ஃபோரும் எட்டு சிக்ஸரும் அடித்தார். ரோஹித் ரோஹித் சர்மா சதம் அடித்து இருந்தால் ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ரிஷப் பந்த் பதினாலு பந்துகளில் பதினஞ்சு ரன் எடுத்தார். சூரியகுமார் யாதவ் பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஒரு ரன் எடுத்தார். சிவம் துபே இருபத்தி ரெண்டு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன் எடுத்தார். ஹர்திக் பாண்டியா பதினேழு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன் எடுத்தார். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து இருநூத்தி இருபத் இரநூத்தி ஐந்து ரன்களை இந்திய அணி எடுத்தது. இருநூற்றி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற கடி கடினமான இலக்குடன் களம் இறங்கியது ஆஸ்திரேலிய அணி. தொடக்கத்தில் நன்றாக ஆடிக்கொண்டிருந்தது ஆஸ்திரேலிய அணி. அதை பார்க்கும்போது ஆஸ்திரேலிய அணி வின் பண்ணிடுவாங்களோன்னு கொஞ்சம் பயம் இருந்தது. இந்திய பந்து வீச்சாளர்களின் பந்துகளை சமாளிக்க முடியாமல் தொடர்ந்து விக்கெட்டை இழந்து கொண்டிருந்தது ஆஸ்திரேலிய அணி. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டை இழந்து நூற்றி எண்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்தது ஆஸ்திரேலிய அணி. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டை இழந்து நூற்றி எண்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்தது எடுத்து தோல்வியடைந்தது ஆஸ்திரேலிய அணி. இந்திய அணி இருபத்தி இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அரையிறுதிக்குள் நுழைந்தது. தொடர்ந்து வெற்றி பெற்று உலகக்கோப்பை இந்திய அணி வாங்கிக்கிட்டு வரணும்னு எல்லோரோட ஆசை. கண்டிப்பாக இந்தியா டீம் அதை நிறைவேற்றுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.